வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பறவை காய்ச்சல் பரவியுள்ள நாடுகளிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்ய அனுமதி இல்லை. இலங்கை மத்திய வங்கிக்கு புதிய துணை ஆளுநர்கள் நியமனம். சகல கல்வி செயற்பாட்டிலும் மாற்றம் வேண்டும், கல்வி அமைச்சர் தெரிவிப்பு. தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த சந்தேக நபர் கைது. யாழ்ப்பாணத்தில் பணத்தை காலால் மிதித்த வர்த்தகர் விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. ஹங்வெல்ல கூட்டு பாலியல் வன்புணர்வு சம்பவம் சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல். இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் முப்பத்தி எட்டு பேர் பலி. பறவை காய்ச்சல் பரவியுள்ள எந்த ஒரு நாட்டிலிருந்தும் பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி இல்லை என கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த நாடுகளிலிருந்து விலங்குகள் மற்றும் அவை தொடர்பான பொருட்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது உலகில் பல நாடுகளில் பறவை காய்ச்சல் பரவும் வேகம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் இலங்கையில் பறவை காய்ச்சல் தொற்றினை ஏற்படுவதை தடுக்கும் வகையில் குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கிக்கு புதிய துணை ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி ஏ ஏ எம் தாசிஸ் மற்றும் ஜே பி ஆர் கருணாரத்ன ஆகியோர் துணை ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். பொரிஸ் கிளப் மற்றும் சீனா ஆகிய தரப்புகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையிலான கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கை எதிர்வரும் புதன்கிழமை கச்சாத்திடப்பட உள்ளது. அரசாங்கத்தின் உயர் அதிகாரி ஒருவர் வானம் செய்திகளுக்கு இந்த தகவலை வழங்கியுள்ளார். சர்வதேச நாணய நிதியம் அண்மையில் அறிவுறுத்தி இருந்ததற்கு அமைவாக இந்த உடன்படிக்கை கச்சாத்திடப்பட உள்ளது. அதன் கீழ் இலங்கை தமது கடன்களை திருப்பிச் செலுத்துவதற்கு ஆறு ஆண்டு கால அவகாசம் கிடைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சகல கல்வி செயற்பாட்டிலும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமென கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். கொழும்பு பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற சர்வதேச கைத்தொழில் கண்காட்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரச பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களை விட தனியார் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு தொழிற்சந்தையில் அதிக தேவை உள்ளது. ஏனெனில் அரச பல்கலைக்கழகத்தில் கல்வி செயற்பாடுகள் இன்னும் புதுப்பிக்கப்படவில்லை எனவும் கல்வி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு ஹட்டன் பிரதான வீதியில் கினிகத்தேன பகுதியில் ஏற்பட்ட வாகன விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். கொழும்பிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் ஹட்டனிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற பார ஊர்தியுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பெண்ணொருவர் படுகாயமடைந்த நிலையில் கினிகத்தேன பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக நாவலப்பிட்டிய மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அத்துடன் கடும் மழை காரணமாக சாரதிகள் வாகனங்களை கவனமாக செலுத்துமாறு கினிகத்தேன காவல்துறையினர் கோரிக்கை விடுவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் வர்த்தகரொருவர் பெருந்தொகை பணத்தை காலால் மிதிக்கும் காணொலி பதிவுகள் அண்மையில் சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அது தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காவல்துறை தலைமையகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட உத்தரவுக்கமைய யாழ்ப்பாண சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஜெகத் விஷாந்த தலைமையிலான குழுவினர் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளனர். நேற்று முன்தினம் முதற்கட்டமாக குறித்த வர்த்தகர் காவல் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டது. அவரின் வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக காவல்துறை தலைமையகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமது தாயை கல்லால் தாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவரை கந்தே கெதர காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கந்தே கெதர சரணியா தோட்டம் தங்கமலை பிரிவைச் சேர்ந்த அறுபத்தி இரண்டு வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த பெண் கந்தே கெதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கைதான குறித்த பெண்ணின் மகனான நாற்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் பதுளை நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டுள்ளார். இதனையடுத்து எதிர்வரும் ஜூலை நான்காம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசு பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகள் நாளை முதல் வழமை போன்று இடம்பெறும் என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சு விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வேதன அதிகரிப்பு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாளை முதல் பணி புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அகில இலங்கை ஒன்றிணைந்த கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை முதல் எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு குறித்த தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் குமுது கட்டே பொழுக தெரிவித்துள்ளார். ஹங்வெல்ல பகுதியில் பதினேழு வயதுடைய சிறுமியொருவரை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்குட்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட எட்டு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணத்தியாலயத்திற்குள் விளக்கமறியலில் வைக்குமாறு கோகாகம பதில் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். நேற்று சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவர்கள் இந்த குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதன்படி சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்படைப்பில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினர் முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போது நேற்று அவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்ட மூன்று படகுகளும் இதன்போது கைப்பற்றப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கைதான இருபத்தி இரண்டு இந்திய மீனவர்களும் காங்கேசன்துறை மீன்பிடி துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக மயிலிட்டி கடற்தொழில் பரிசோதகர் காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இருநூற்றி நான்கு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டதுடன் இருபத்தி ஏழு இழுவை படகுகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
அனுராதபுரத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் பதினைந்து வயது மாணவன் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் அதே பாடசாலையைச் சேர்ந்த எட்டு மாணவர்கள் கைதாகியுள்ளனர். குறித்த மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட வாய்த்தர்க்கமே மோதலாக மாறியுள்ளதாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்குள்ளான மாணவன் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தஜிகிஸ்தானில் இஸ்லாமிய பெண்கள் பொதுவெளியில் ஹிஜாப் அணிந்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த தடையினை மீறினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நாட்டில் விதிக்கப்பட்டுள்ள குறித்த தடை வெளிநாடுகளில் உள்ள இஸ்லாமிய அமைப்புகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் குறித்த நாட்டில் தேசிய உடையான தாஜிக்கை ஊக்குவிக்க தாம் விரும்புவதாக தஜிகிஸ்தானின் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சர்வதேச இருபதுக்கு இருபது கிரிக்கெட் வரலாற்றில் அடுத்தடுத்த போட்டிகளில் ஹெட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் வீரர் என்ற சாதனையை ஆஸ்திரேலியா அணியின் பெட் கமின்ஸ் படைத்துள்ளார். இவர் கடந்த போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான ஹெட்ரிக் சாதனையை நிகழ்த்தியிருந்தார். இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் ரஷீத் கான், ஹரீப் ஜெனட் மற்றும் குல்பதீன் நைப் ஆகியோரின் விக்கெட்டுகளை வீழ்த்தி மற்றும் ஒரு ஹெட்ரிக் சாதனையை பெட் கமின்ஸ் படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற உலக கிண்ண போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக பிரெட் ஹெட்டிங் சாதனையை படைத்திருந்தார். அதற்கு பின்னர் பெட் கமின்ஸ் இம்முறை அடுத்தடுத்த போட்டிகளில் இரண்டு ஹெட்ரிக் சாதனையை நிகழ்த்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா நகரின் மீது இஸ்ரேல் நடத்திய இரண்டு வான்வழி தாக்குதல்களில் முப்பத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அல்-ஷாதி பகுதியின் குடியிருப்பு பகுதிகளிலும் காசாவில் உள்ள அகதிகள் முகாம்களிலும் அல் துபா பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளிலும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் உயரலாம் என கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் அது தொடர்பில் கருத்து தெரிவித்த இஸ்ரேல் இராணுவம் ஹமாஸ் அமைப்பின் உட்கட்டுமானம் அமைந்துள்ள இடத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.